ஹரி ஓம். கிருஷ்ணனின் கீதையின் ஒரு துளி என்கின்ற இந்த யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் மிகவும் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க இருக்கிறோம். பலருக்கு இந்த கேள்வியானது இருக்கிறது. அதை பற்றிய ஒரு விஷயத்தை நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். அது என்ன என்றால், நவகிரக சன்னிதானத்தில் சனீஸ்வர பகவானுக்கு பிறர் செய்யும் பூஜை மூலம் கொடுக்கப்படும் பிரசாதத்தை, அதாவது பிறர் வந்து பரிகாரமாக தேங்காய் பழத்தையோ அல்லது எள் சாதத்தையோ வைத்து பூஜை செய்கிறார்கள் அல்லவா, அந்த பூஜை பிரசாதத்தை அவர்கள் பூஜித்து பிரசாதமாக அவர்கள் மற்றவர்களுக்கு கொடுக்கும் பொழுது அதை வாங்கி உண்ணலாமா? அதை வாங்கி உண்பதனால் அவர்களுக்கு உள்ள நம் தோஷமானது நமக்கு வந்துவிடுமா என்கின்ற பயம் எல்லோ பலரிடம் வந்து இருக்கத்தான் செய்கிறது அல்லவா? ஆகவே வந்து அந்த எள் பிரசாதம் என்று சொன்னாலே வந்து பலர் வாங்க மறுத்து சென்று விடுகிறார்கள். ஆனால் இதற்கு உண்டான பதிலைத்தான் நான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். நாம் பசுவை தெய்வமாக வழிபடுகிறோம் அல்லவா? அந்த பசுவில் எல்லா விதமான தேவர்களும் குடிக்கொண்டுள்ளதாக கூறுகிறார்கள் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அந்த ஒரு பசுவானது நஞ்சு கலந்த உணவை உண்ண நேரிட்டால் அந்த நஞ்சு கலந்த உண் உணவில் உள்ள நச்சுத்தன்மையை தான் ஏற்றுக்கொண்டு அது கறக்கும் பாலில் வந்து அந்த நச்சுத்தன்மை சிறிதளவும் இல்லாதபடி பார்த்து கொள்கிறது. இது வந்து அறிவியல் பூர்வமாக கண்டறியப்பட்ட உண்மையாகும். அப்படி இருக்கும் பொழுது இறைவனுக்கு நெய்வேத்தியமாக வழங்கப்படும் அன்னத்தை இறைவன் ஏற்றுக்கொண்டு அதை பிரசாதமாக நமக்கு வழங்கும் பொழுது அதில் எந்தவித தோஷமும் கலந்திருக்காது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த உணவை நாம் உண்பதால் மற்றவர்களுடைய துன்பமும் நமக்கு வந்துவிடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் அல்லாமல் ஒருவருடைய கர்ம பலனை அந்த மனிதன் சம்பந்தப்பட்ட மனிதன் மட்டுமே அனுபவிக்க முடியுமே தவிர அந்த கர்ம பலனை கண்டிப்பாக மற்றவர்களுக்கு கொடுக்க முடியாது. எப்படி வந்து ஒருவர் பசிக்கும் பொழுது மற்றொருவர் உணவு உண்டால் பசித்தவனுடைய பசி ஆறாது அல்லவா? அது போலவே தான் செய்த கர்ம வினைக்கு உண்டான பலனை அந்த தனிப்பட்ட மனிதனே அனுபவிக்க முடியுமே தவிர அதை மற்றவர்களுக்கு பகிர்ந்தளிக்க முடியாது. இதில் இன்னொரு சந்தேகம் பலருக்கு இருக்கிறது. என்னவென்றால், சம்பந்தப்பட்ட மனிதர்கள் இறைவனிடம் சென்று நான் வந்து இந்த பூஜை செய்கிறேன், இந்த பூஜையின் பிரசாதத்தை யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு வந்து இந்த துன்பணிய நான் பட படக்கூடிய இந்த கஷ்டங்கள் எல்லாம் சென்றுவிடட்டும் என்று பிரார்த்தனை செய்துவிட்டு அந்த பிரார்த்தனை பிரசாதத்தை நமக்கு வழங்கிவிட்டால் அவர்களுடைய கஷ்டம் நமக்கு வந்துவிடும் அல்லவா என்ற கேள்வியானது பலரின் உள்ளத்தில் இருக்கத்தான் செய்கிறது. அதற்கு உண்டான பதிலை அடியேன் கூறுகிறேன். ஒரு இரண்டு மாணவர்கள் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு மாணவன் அதிகமாக மதிப்பெண்ணை வாங்கக்கூடியவன், மற்றொரு மாணவன் குறைவாக மதிப்பெண்ணை வாங்கக்கூடியவன். குறைவான மதிப்பெண்ணை வாங்கும் மாணவன் ஆசிரியரிடம் சென்று அதிக மதிப்பெண் வாங்கும் மாணவருடைய மதிப்பெண்ணை எனக்கு போட்டுவிடுங்கள் என்று சொன்னால் அதை வந்து ஆசிரியர் ஏற்பாரா? ஏற்க மாட்டார் அல்லவா? அதுபோலத்தான் இறைவனிடம் சென்று தவறாக முறையிடும் விண்ணப்பங்களை கண்டிப்பாக இறைவன் ஏற்க மாட்டார் ஏற்க மாட்டார். அதற்கு அதற்கு மாறாக அந் அவர் அந்த சம்பந்தப்பட்ட மனிதர் இறைவனுடைய அன்பைத்தான் இழக்க நேரிடும் என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த பதிவின் மூலமாக நவகிரகங்களுக்காக செய்த அந்த பிரசாதத்தை, நவகிரகங்களுக்கு நைவேத்தியம் செய்த பிரசாதத்தை தாராளமாக நாம் ஏற்று உண்ணலாம். அதன் மூலம் வந்து ஏற்று உண்ண உண்பவர்களாக இருந்தாலும் சரி, நவ அந்த பிரசாதத்தை கொடுப்பவர்களாக இருந்தாலும் சரி, இறை அது இருவருக்குமே வந்து நன்மைதான் பயக்கும். அதை விடுத்து இறைவனால் ஆசிர்வதிக்கப்பட்ட அந்த பிரசாதத்தை நாம் நிராகரிக்கும் பொழுது இறைவனுடைய வேதனை தான் அதிகரிக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆதலால் வந்து அந்த இறைவனால் ஆசி வழங்கப்பட்ட அந்த பிரசாதத்தை ஏற்றுக்கொண்டு இறைவனுடைய அருளை நாம் பரிபூரணமாக அனைவரும் பெற்று மகிழ்வோம் என்று கூறி, இது போன்ற ஒரு அற்புதமான மற்றொரு பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறும் இவள் தமிழ்நாடு மதுரையில் மதுரை கல்லூரி அருகே ஜீவசமாதி அடைந்துள்ள ஸ்ரீ சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளின் பேத்தி ரஜுலா விஜயராகவன். நன்றி.